அனைவருக்கும் வணக்கம். This is Mister Muruganandam from Best Academy, Pattukkottai, Mannargudi மற்றும் அறந்தாங்கி. இது ஒரு மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள், முன்னாள் இராணுவத்தினர்கள், தாய் தந்தை இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கான ஒரு இலவச போட்டித் தேர்வு பயிற்சி மையம். இன்றைய திருக்குறள்: கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்பதற்கு தகுதியான நல்ல நூல்களை பழுதில்லாமல் கற்க வேண்டும். கற்ற பின்னர் கற்ற அக்கல்வியின் தகுதிக்கு தகுந்தபடி நடந்து கொள்ள வேண்டும் என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான குறளோடு இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்று ஒரு நல்ல செய்தி, மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமோட வைவாவுக்கான லிஸ்ட் வந்திருக்கு. வைவா அப்படின்னா ஓரல் டெஸ்ட், அதாவது இன்டர்வியூ மாதிரி தான், சரிங்களா? நம்ம ரிட்டனாக இல்லாமல் ஓரலாக ஆன்சர் பண்ணுவோம். அவங்க ஓரலாக கொஸ்டின் கேட்பாங்க, நாமளும் வாய் வழி பதில் சொல்லுவோம், சரிங்களா? ஸோ வைவா விட்டுருக்காங்க. இன்றைக்கி வந்து எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக மகளிர் தினம். இதில் பெரும்பாலும் இப்போது மகளிர் தான் செலக்ட் ஆகியிருப்பாங்க. அனைவருக்கும் பெஸ்ட் அகாடமியின் சார்பாக மற்றும் பெஸ்ட் கல்வி அறக்கட்டளையின் சார்பாக அனைத்து மகளிருக்கும் உங்களுடைய வாழ்க்கை வளம் பெற்று உங்களுடைய திறமைக்கு ஏற்ப வளர்ச்சி ஏற்படணும் அப்படி சொல்லி மகளிர் தின வாழ்த்துக்களை பெஸ்ட் அகாடமி தெரிவித்துக் கொள்கிறது. அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது வைவாவை பொறுத்த வரைக்கும் எல்லா போஸ்ட்டுக்குமே வைவா விட்டுருக்காங்க. அதாவது examiner, reader, senior bailiff, junior bailiff, process server, process writer and xerox operator எல்லாத்துக்குமே. அப்புறம் டிரைவருக்கு தனியாக விட்டுருக்காங்க, சரிங்களா? அவங்களுக்கும் தனியாக வைவா உண்டு, இன்டர்வியூ உண்டு, சரிங்களா? இப்போது அதாவது இதோட பேசிக் என்ன, இந்த வீடியோவில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, வைவாவை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது, மேனேஜ் பண்ணுறது, நல்ல மதிப்பெண் எடுக்கிறது, சரிங்களா? அந்த டீட்டெயில் சொல்ல போகிறேன். அப்புறம் பேசிக் இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்க போகிறேன், சரிங்களா? இப்போது ரிட்டன் எக்ஸாமில் ஒன்று is to three அப்படிங்கிற ரேஷியோவில் ஒரு போஸ்ட்டுக்கு மூணு மூணு பேர் அப்படிங்கிற ரேஷியோவில் இந்த வைவா லிஸ்ட்டு விட்டுருக்காங்க, சரிங்களா? ஒரு போஸ்ட்டுக்கு மூணு பேர். அப்போ நிச்சயமாக இதில் இந்த லிஸ்ட்டில் வைவாவில் இருக்கக்கூடிய மொத்த லிஸ்ட்டில் நிச்சயமாக மூணில் ஒரு பங்கு நபர்களுக்கு தான் வேலை கிடைக்கும், சரிங்களா? அதாவது இப்போது மொத்தமாக இந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு முந்நூற்றி எண்பத்தி நாலு பேர் அனுமதி கொடுத்துருக்காங்க. த்ரீ எயிட்டி ஃபோர் ஸ்டூடெண்ட் அனுமதி. அப்போது ஐந்து நாட்கள் நடக்குது. எப்போது? பதினேழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து இருபத்தி ஒன்று, சரிங்களா? ஆமாம், நான்கு நாட்கள் நடக்குது, சரிங்களா? இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நடக்குது. இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கிட்டத்தட்ட நான்கு நாட்கள் நடக்குது. அப்போ நான்கு நாட்கள் நடக்குது அப்படி சொல்லி பார்த்தோம்னா மொத்தமாக தோராயமாக சொல்கிறேன், நான் ஒன்றும் அக்யூரேட்டாக சொல்ல வரல. ஸோ தோராயமாக நாலு நாள் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்று முப்பத்து ஆறு ஸ்டூடெண்ட்டை வந்து கூப்பிட்ருக்காங்க, சரிங்களா? இதில் இதில் ஒன் தேர்டு, சரிங்களா? அதாவது கிட்டத்தட்ட தோராயமாக நம்ம சொன்னோம் அப்படின்னா மூணில் ஒரு பங்கு, சரிங்களா? அப்படி பார்த்தோம்னா ஒரு ஐநூற்றி பன்னெண்டு பேர். உத்தேசமாக தான் சொல்கிறேன், கொஞ்சம் கூட இருக்கலாம், குறைவாக இருக்கலாம். இதை இவ்வளோ தான் நீங்கள் வேலைக்கு போக போகிறாங்க, சரிங்களா? அப்போது இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம கையில் இருக்கிறது இனி ஏற்கனவே எழுதப்பட்ட ரிட்டன் மா எக்ஸாமோட மார்க்கை நம்ம அதிகரிக்க முடியாது. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, ஓரல் டெஸ்ட், அதாவது அந்த வைவாவை வந்து நம்ம சிறப்பாக பண்ணலாம். வைவாவோட பேசிக் என்னென்னா, நீங்கள் ரிட்டனில் ஒன் செவன்ட்டி மார்க் எழுதிட்டீங்க, இப்போ வைவா வந்து thirty mark, so two hundred mark, இதுக்கு தான் கட் ஆஃப் போட போகிறாங்க இல்லையா? அப்போது இந்த வைவா என்று சொல்லக்கூடிய ஓரல் டெஸ்ட்டில் தேர்ட்டிக்கு தேர்ட்டி மார்க் வாங்குறது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஜஸ்ட்டு ஒரு சின்ன ஒரு சில ஐடியாக்கள் மட்டும் நான் தர்றேன், சரிங்களா? ரெண்டாயிரத்தி ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபது வாக்கில் நடத்தப்பட்ட தேர்வில் வந்து எல்லா போஸ்ட்டுமே இன்டர்வியூ இல்லாமல் ஓரல் டெஸ்ட், அதாவது வைவா இல்லாமையே டைரெக்டாகவே அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அதுக்கு பிறகு வந்து வைவா வச்சுட்டாங்க. காரணம் என்னென்னா, அங்கே உள்ளே போனவங்க ஒரு சில பேருடைய பெர்ஃபார்மன்ஸு சரியில்லை, ஓ எங்கேயோ ஒன்று ரெண்டு பேருடைய பெர்ஃபார்மன்ஸு சரியில்லை. அதனால் நிச்சயமாக இதுக்கு வாய்மொழி தேர்வு, அவங்க எப்படி பேசுகிறாங்க, சரிங்களா, அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் என்ன, பர்சனாலிட்டி என்ன அப்படிங்கிறத கொஞ்சமாவது தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அப்பாயின்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போது இந்த வைவா வைக்கிறாங்க, சரிங்களா? அதுதான் நோக்கம். மற்றபடி டிரான்ஸ்பரன்சி பர்ஃபெக்டாக இருக்கும் ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷூரிட்டி சொல்லலாம், ஓகேவா? ரைட். இப்போது முப்பது மதிப்பெண்கள், அதாவது இன்டர்வியூ வந்து அதிகபட்சமாக பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும் நடக்கலாம், சரிங்களா? பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் நடக்குதுன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். அப்போ இந்த பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் வந்து நம்ம எப்படி நம்மளுடைய பர்சனாலிட்டி இருக்குது அப்படிங்கிறது, ஆளுமை இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு இரண்டு அல்லது மூன்று நபர்கள் சேர்ந்து வினாக்கள் கேட்கலாம். அப்போ எப்படியெல்லாம் வினாக்கள் கேட்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஃபஸ்ட்டு இப்போ காமனாக டிஎன்பிஎஸ்சி சைட்லலாம் எப்படி கேட்குறாங்கன்னா, டிஸ்ட்ரிக்டை பற்றி கேட்குறாங்க. முதல்ல டிஸ்ட்ரிக்டை பற்றி கேட்குறது எதுக்காக அப்படின்னா, எப்படி பேசுகிறாரு, முதல்ல டைரெக்டாக முகத்தை பார்த்து பேசுகிறாரா, இல்லை வேறு வே வேறு ஒரு பக்கம் சோத்து பக்கம், அதாவது ஒரு வால் பக்கம் திரும்பிட்டு பேசுகிறாரா, கண்ணை பார்த்து கரெக்டாக பேசுகிறாரா, அவருடைய ஸ்டைலிஷ், அதாவது ஸ்பீச்சோட ஸ்டைலிஷ் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்காக சில எங்கேருந்து வர்றீங்க, உங்கள் டிஸ்ட்ரிக்டை பற்றி சொல்லுங்கள், அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி தேர்வுக்கு தொடர்பு இல்லாத, அதாவது நேர்முக தேர்வுக்கு தொடர்பு இல்லாத கொஸ்டினாக கேட்டு அதுலேருந்து பர்ச பர்சனாலிட்டியை அசஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? அது மாதிரி அப்போ எதெல்லாம் பற்றி கேட்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய மாவட்டத்தை பற்றி கேட்கலாம், மாவட்டம். அப்புறமேலே என்ன கேட்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய படிப்பு, நம்ம படித்த படிப்பு பற்றி கேட்கலாம்.
அப்புறம் நம்ம பெற்றோர்கள் செய்யக்கூடிய தொழில் தொடர்பான விஷயங்கள், அதாவது அடிப்படை தெரிஞ்சிருக்கா அப்படிங்கிறதுக்காக கேட்கலாம். இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமானது, நீங்கள் எந்த போஸ்ட்டுக்காக நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்களோ, junior bailiff or senior bailiff அல்லது ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் அல்லது எக்ஸாமினர் அல்லது ரீடர், நீங்கள் எந்த போஸ்ட், இப்போ எக்ஸாமினரில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸாமினர் தொடர்பாக, சரிங்களா, எக்ஸாமினர் தொடர்பாக நீங்கள் அந்த வேலை தொடர்பாக உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிந்து கொள்வதற்காக வினாக்கள் கேட்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் ஜூனியர் பெய்லீஃபில் செலக்ட் ஆகிருக்கீங்கன்னா ஜூனியர் பெய்லீஃப் சம்மந்தமாக உங்களுக்கு என்ன தெரியுது, தெரிஞ்சு வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத, ஏன்னா நீங்கள் அந்த வேலைக்கு தான் போக போகிறீங்க, அதுக்காக தான் இன்டர்வியூ வரீங்க. ஸோ அது சம்மந்தமாக உங்களுக்கு அந்த பணியின் மீதான ஆர்வம் என்ன, அந்த பணியோட தன்மை என்ன, ஏன் அந்த பணியை நீங்கள் சூஸ் பண்ணீங்க, சரிங்களா. மற்ற தேர்வாணையங்கள் பல தேர்வுகளை தொடர்ந்து நடத்தும் பொழுது நீங்கள் சென்னை ஹைகோர்ட்டுடைய தேர்வை வந்து ஏன் எழுதி இந்த போஸ்ட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரியான ஜென்ரலான கொஷின்ஸ் எல்லாம் அங்கே கேட்கலாம், சரிங்களா, வாய்ப்பு இருக்குது. ஸோ அதற்கெல்லாம் ஒரு பாசிட்டிவான பதிலை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். ஒன்லி எந்த விதத்துலையும் நெகட்டிவான ஆன்சரை நீங்கள் சொல்லக்கூடாது, சரிங்களா. அப்புறமேல சில பேர் சில நண்பர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் ட்ரெஸ் கோடெல்லாம் எப்படி சார் இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் விலை உயர்ந்த ஆடைகள் அணிந்து கொள்வதாலோ அல்லது உங்களை நவநாகரிகமாக காட்டிக்கொள்வதனாலேயோ அங்கே ம மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது கிடையாது, சரிங்களா. அப்போது எப்படி அப்படின்னா, நீங்கள் அன்றாடம் நார்மலாக ஒரு ஆஃபீஸுக்கு நம்ம போனோம்னா அல்லது ஒரு காலேஜுக்கு போனோம்னா எப்படி நம்ம ட்ரெஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் ஹேர் இருக்கு இல்லையா, தலைமுடி, அதில் வந்து கரெக்டாக ஆயில் அப்ளை பண்ணியிருக்கணும், முறையாக சீவி இருக்கணும், சரிங்களா. ஜென்ஸாக இருந்தீங்கன்னா கம்பல்சரி சர்வ் பண்ணியிருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும், முன்ன பின்னெல்லாம் முடி இருக்கக்கூடாது, சரிங்களா. கொஷின் கேட்கின்ற பொழுது டைரெக்டாக ஃபேஸ்னா அவர் யார், ஒரு மூணு பேர் சுற்றி இருந்து கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா அந்த மூணு பேரை யார் கொஷின் கேட்குறாங்களோ அவங்களுடைய கண்ணை பார்த்து தான் நம்ம பதில் சொல்லணும், சரிங்களா. கொஷின் அதாவது அந்த மீட் அந்த வைவா ஹாலுக்குள்ளே நீங்கள் என்ட்ரு ஆகும் பொழுதே அவங்கள தமிழருடைய பண்பாடு வணக்கம் செலுத்துதல், அதாவது இரு கரம் கூப்பி கும்பிட்டு வணக்கம் செலுத்துவது தான், சரிங்களா. நீங்கள் உள்ளர போகும்பொழுதும் கும்பிட்டு வணக்கம் சொல்லணும், நீங்கள் வெளியில் வரும்பொழுதும் கும்பிட்டு நன்றி சொல்லிட்டு தான் வெளியில் வரணும். இதெல்லாம் வந்து பேசிக் ஃபண்டமெண்டல், சரிங்களா. இது இல்லாமல் இன்னும் டிஎன்பிஎஸ்சிக்கான பல்வேறு இன்டர்வியூ மெத்தட்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு அவ்வளோ உங்களுக்கு தேவையில்லை. ஜஸ்ட் இப்போ உதாரணத்துக்கு ஒரு அமைச்சருடைய பேரை கேட்குறாங்க அப்படின்னா அமைச்சர் அப்படின்னு சொன்னாலே மாண்புமிகு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லணும். ஒரு மிகப்பெரிய பிரபலம் சமீபத்தில் இறந்து போயிட்டார், அந்த பிரபலத்தோட நேம் கேட்குறாங்க அப்படின்னா அமரர் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும், அமரர் அப்படின்னு, சரிங்களா. இப்போ ஒரு உங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் நேம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, அப்போது நம்ம திரு அப்படிங்கிற வார்த்தையை சேர்க்கணும், சரிங்களா. இப்போ யார் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் யார் கலெக்டராக இருக்காங்களோ அவங்கள திரு அவங்க பேரை சொல்லி ஐஏஎஸ் அவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். இதெல்லாம் பேசிக், சரிங்களா. மற்றபடி நீங்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் ஸ்ப்ரே பெர்ஃப்யூமன்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. பெர்ஃப்யூம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு போகக்கூடாது. அது அதை விரும்ப மாட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி பெண்களாக இருந்தால் சுடி போட்டுட்டு போகிறத விட அதிகபட்சம் நீங்கள் ஷேரி கட்டிட்டு போகலாம். ஷேரி வந்து ஷேரி வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல்ஃபில்லாக கவரிங்கில் இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும். சரிங்களா? ஃபேஸ் வந்து ஸ்மைலிங்காக இருக்கணும். சரிங்களா? எந்த கொஷின் கேட்டாலும் ஸ்மைலிங்காக இருக்கணும். ஒருவேளை தெரியாத வினாக்கள் கேட்குறாங்க அப்படின்னா ஃப்ராங்காக ஓப்பனாக சார் சாரி சார் தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். ஓகேவா? தெரிந்த தெரிந்ததை போல் காட்டி கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு மினிமம் மார்க்கு பன்னெண்டு தான் கிடைக்கும். சரிங்களா? மினிமம் பன்னெண்டு மார்க். பன்னெண்டு மார்க்கு கீழே நீங்கள் வாங்கினீங்கன்னா ஃபெயிலு, நீங்கள் எலிஜிபிள் கிடையாது இன்டர்வியூவில். சரிங்களா? உங்களை லிஸ்ட்டுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் உங்களுக்கு மினிமம் தான் கிடைக்கும். எந்த கொஷினாக இருந்தாலும் சரி, பத்து கொஷின் கேட்குறாங்கன்னா அதில் நாலு கொஷின் தெரியலைன்னா சாரி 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 சார் தெரியலை அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் அது தொடர்பாக ஏதாவது தெரியுதுன்னா டைரெக்டாக தெரியலை சார், நான் அது தொடர்பாக இந்த விஷயமெல்லாம் தெரியுது சார்னா நீங்கள் தாராளமாக அதையும் சொல்லலாம். டோட்டலாக சுத்தமாகவே தெரியாத ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு நம்ம கையில் பிடிச்சிட்டு தெரிஞ்சது மாதிரி ஃபில்டர் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு நாலு வேர்ட்ஸ் நீங்கள் பேசின உடனே அவங்க தெரிஞ்சுக்குவாங்க, இவங்க ஃபில்டர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இவங்கள்ட்ட ஒன்றும் இல்லை, சரிங்களா, இவங்க அவ்வளோ ஒரு பர்சனாலிட்டி ஸ்டூடெண்ட் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மேக்ஸிமம் மார்க்கு டுவெல்ல போட்டு அனுப்பிடுவாங்க. சரிங்களா? நம்ம டுவெல்லு ஃபிஃப்டீனு, சரிங்களா, அப்படியே தான் அவங்களுக்கு மேலே ஏறும். எயிட்டீனு, அப்புறம் twenty one, twenty four, twenty seven, thirty, இப்படி தான் ஸ்லாப் வச்சுருக்கணும். ஆக்சுவலாக இது வந்து நார்மலாக மூணு அப்படி சொன்னால் ஒரு ஸ்லாப்புக்கு த்ரீ மார்க்னால் இந்த மாதிரி போகும். ஒரு ஸ்லாப்புக்கு வந்து ஃபைவ் மார்க்னால் கொஞ்சம் கூடுதலாக போகும். சரிங்களா? இது மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் போடுவாங்க. ஸோ தெரியாத விஷயங்களை தெரியாது என்று தெளிவாக ஒத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த அப்புறமேலே ஜென்ஸை பொறுத்த வரைக்கும் ஷூ போட்டு போகிறதா செப்பல் போட்டு போகிறதா, தாராளமாக நீங்கள் செப்பலே போட்டு போகலாம். பட்டு ஸ்லீப்பர் மாதிரியான செப்பல் இல்லாமல் ஓரளவுக்கு நார்மலான கொஞ்சம் கவரிங்காக இருக்கக்கூடிய செப்பல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும். பக்கத்தில் ரெஸ்ட் ரூம் இருக்கும். உங்களுடைய அந்த ஹால் இருக்கு இல்லையா, உங்களுடைய வைவா ஹாலுக்கு பக்கத்துலேயே ரெஸ்ட் ரூம் கம்பல்சரி இருக்கும். அது பேசிக்கு. ஸோ ரெஸ்ட் ரூம் போயிட்டு நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீயாக போயிட்டு நம்பிக்கையோடு அட்டன் பண்ணுங்கள். நிச்சயமாக நல்லது நடக்கும். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அப்புறமேல நீங்கள் இந்த வைவாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி பேசிக்காக நீங்கள் என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா, உங்களுடைய நீங்கள் தான் கேண்டிடேட் அப்படிங்கிறதுக்கான ஐடி ப்ரூஃப் எடுத்துகிட்டு போகணும். சரிங்களா? அதாவது ஆதார் கார்டாக இருக்கலாம், பேன் கார்டாக இருக்கலாம், ஓட்டர் ஐடியாக இருக்கலாம். சரிங்களா? இது எல்லாமே ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணும். ஒரு செட் ஜெராக்ஸ் வேணால் கையில் எடுத்துகிட்டு போகலாம். அப்புறமேல நான் எம்எஸ்ஜிசி தேர்வுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது நான் என்னது படிச்சிருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாம் நீங்கள் படித்தோம்னு சொல்லி காட்டினீங்களோ அது அது அந்த படித்த சர்டிஃபிகேட்ஸுக்கான எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அப்படி இல்லாட்டி நீங்கள் அந்த ஆன்லைனில் சிவி அப்லோடு பண்ணீங்க இல்லையா, அப்போ இருந்த அப்போ அப்லோடு பண்ண என்னென்ன சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணீங்களோ அது எல்லாத்தோடையும் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டையும் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். சரிங்களா?
ஓகேவா? P S T M certificate, community certificate, T C இருந்துச்சுன்னா ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த certificate, widow destitute widow certificate, disability, அதாவது இந்தந்த கேட்டகரி சர்ச் கேட்டகரிஸ் மட்டும்தான். டிசபிலிட்டியாக இருந்தால் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட், இல்லைன்னா வேண்டியதில்லை. டெஸ்டிடியூட் விடோன்னா டெஸ்டிடியூட் விடோ சர்டிஃபிகேட், இல்லைன்னா வேண்டியதில்லை. அப்புறமேல ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் ஏதாவது இருந்துச்சுன்னா, அப்புறம் எக்ஸர்வீஸ்மேன் சர்டிஃபிகேட் ஏதாவது, சரிங்களா? இது எல்லாத்தையுமே எல்லா சர்டிஃபிகேட்டையுமே நீங்கள் கம்பல்சரி எடுத்துகிட்டு போயிடணும். ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் தாண்டிட்டீங்க, சரிங்களா? இன்னும் தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்குது, சரிங்களா? இன்டர்வியூ அட்டன் பண்ணாலே உங்களுக்கு பன்னிரெண்டு மதிப்பெண்கள் விழுந்துடும், வந்துடும், சரிங்களா? அட்டன் பண்ணாலே உங்களுக்கு பன்னெண்டு மார்க்கு கன்ஃபார்ம், சரிங்களா? மினிமம் போடக்கூடிய மார்க், ஓகேவா? நீங்கள் ரிட்டனில் நல்ல ஸ்கோர் வச்சுருந்தீங்கன்னா இந்த பன்னெண்டை அந்த ஸ்கோரோட கூட்டினாலே நீங்கள் கட் ஆஃப்குள்ளே வந்துடலாம், கவலைப்பட வேண்டியதில்லை. ஸோ ரிட்டனில் ரொம்ப மார்க் கம்மியாக இருக்குது சார், ஏன்னா கட் ஆஃப் வந்து இன்னொரு பிடிஎஃப்பில் விட்டுருக்காங்க. ஸோ கட் ஆஃபை பார்த்துக்குங்க, சரிங்களா? அப்போது நீங்கள் ரொம்ப கம்மியாக இருந்தீங்கன்னா நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க, சரிங்களா? மன தைரியத்தோட தெரியும் என்பதை தெரியும் என்றும் தெரியாது என்பதை தெரியாது என்றும் ஒத்துக்கொண்டு மிக தெளிவாக யார் வினாவை எழுப்புகிறாரோ அவருடைய கண்களை பார்த்து மிக தெளிவாக கேட்கப்பட்ட வினாவை தெளிவாக புரிந்து கொண்டு கேட்கப்பட்ட வினாவிற்கு ஏற்றாற்போல் விடையளித்தீர்கள் என்றால் நீங்கள் உச்சபட்சமாக முப்பது மதிப்பெண்கள் வாங்கலாம், சரிங்களா? வாங்கி வெற்றியடையலாம். என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா?